ஹாய்ங்க, இன்றைக்கி நட்ஸில் எப்படி லட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க. தேவையான பொருளுங்க: பூசணி விதை, எள், பாதாம், ஆளி விதை, சூரியகாந்தி விதை, கருஞ்சீரகம், கசகசா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருப்பு உலர் திராட்சை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் ஒரு 10-15 எடுத்துக்கோங்க. இப்போ பாதாமியும் சூரியகாந்தி விதையும் பூசணி விதையும் நல்லா நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இப்போ ஆளி விதையும் எள்ளையும் கருஞ்சீரகத்தையும் இந்த மூணையுமே இப்போ தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. இதுலேயும் கொஞ்சம் நீங்கள் நெய் விட்டு வறுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரைக்கக்கூடாதுங்க. இப்போ கசகசா எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 3 நட்ஸையுமே எடுத்து இப்போ கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பாதாம் வந்து கொஞ்சம் அரைப்படலைங்க, அதை தனியாக எடுத்து ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்துடலாங்க. இப்போ பேரிச்சம்பழத்தையும் உலர் திராட்சையும் இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ மூணையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கரண்டியால் நல்லா பண்ண முடியாதுங்க, கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருண்டை மேலே இப்போ நம்ம கசகசா எடுத்து வச்சதை இதை மேலே தூவி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நீங்கள் தூவி விட்டுக்கோங்க. டெய்லி இந்த ஒரு லட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க.